நண்பர்களே, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. இந்த நாள் நாம் நம்ம ஃப்ரெண்டை பார்க்க வெளியே போகிறோம். ஃப்ரெண்டோட கடைக்கு போகிறோம். காலையிலே ஃபோன் மேலே ஃபோன் அடித்து வாடா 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 வாடான்னு கூப்பிட்றான். அவ்வளோ லவ் நம்ம மேலே. அவனை சந்திக்க போகிறோம். ஃப்ரெண்டோட கடைக்கு போயிட்டு இருக்கோம் நண்பர்களே. ஏதாவது பெட்ரோல் பங்க் வந்துச்சு, அதுக்கு பின்னாடி தான் ஒயின் ஷாப்பு. அதுதான் நண்பர்களே திருப்பூர் மினி பஸ்.
இப்போதான் எந்திரிச்சு கிளம்புறதுக்கே முறையா இருக்கு.
நண்பர்களே, இப்போ என் ஃப்ரெண்டு சோலோவாக இதுக்கு வந்துட்டு டியூ போட்டு ஃபைனான்ஸ் போட்டு வண்டி எடுத்துட்டான். அப்போவே இது கட்டி முடிச்சிட்டியா?
முடிஞ்சு.
ஒரே ஆளாக இதை கட்டி முடிச்சிட்டாங்க. இதுக்கு எவ்வளோ கட்டணும் மாதம்? 30,000 ரூபாய் என்னமோ சொன்னல, எவ்வளோ சொன்ன மாதம்?
மாசமா 6000 ரூபா.
6,000 ரூபா. நீ ஃபஸ்ட்டு எடுக்கும்போது 30,000 ரூபா என்னமோ தானே கட்டின.
35.
வெறும் 35,000 ரூபா மட்டும் கொடுத்து 2.25 லட்சமோ 2.75 லட்சமோ இல்லை
ரெண்டரை வந்துருச்சு.
2.5 லட்ச ரூபா வண்டி இது. இப்போ அப்போ இவன் டெய்லர்லாம் கிடையாது, வெறும் மொபைல் ஷாப்பில் வேலை செய்யக்கூடிய அந்த வருமானத்தை மட்டுமே வச்சு வண்டி மேலே இருக்கிற பிரியத்தில் வண்டியை வாங்கி கடைசியில் அந்த டியூவெல்லாம் கட்டி முடிச்சிட்டாங்க சோலோவா. செம மோட்டிவேஷன் இல்லை.
ஆஹா.
இதே மாதிரி தான் நம்ம பிரவீன், இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறான்ல அந்த பிரவீன் பையன், அவனும் சோலோவா ஒரு வண்டியை வாங்கி அது எத்தனை லட்சமோ 3.25 லட்சமோ என்னமோ அந்த வண்டியும் வாங்கி சோலோவா கட்டி முடிச்சு சொந்தமாக்கிட்டான். இப்போ நம்மளுக்கு எது மேலே விருப்பம் அதிகமாக இருக்கோ அதுக்காக வந்துட்டு இது பண்ணுறாங்க. வண்டி வேணும்னா வண்டி, லவ்வுக்காக லவ். இப்போ இந்த இதில் கூட மோட்டிவேஷன்ஸ் எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். இந்த லவ் பண்ணுற பசங்க வந்துட்டு அந்த ஒரு இதாக இருப்பாங்க. அந்த பொண்ணு சொல்லும்போது, அதாவது ஒரு இதுன்னா ஐயோ இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இது பண்ணணும், கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக அந்த எஃபோர்ட் போட்டு பண்ணுறது அது மாதிரிலாம். அதே போல் அந்த வண்டி மேலே இருக்கிற லவ்வில் ஆசைப்பட்டு வாங்கி அந்த கஷ்டப்பட்டு கட்டி முடிக்கிறாங்க பாருங்க, கெத்தா சோலோவா. அதுவும் ஒரு கெத்து தான்ப்பா. ஓகே, ஃப்ரெண்டு கடைக்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் நம்ம ஃப்ரெண்டு கடை. எத்தனை டைமு? 2 டைமு என்னமோ இதில் லைவ் டுகெதர் வந்திருக்கிறேன். இதில் தான் நம்மளோட வீடியோஸ் பார்ப்பான் ஆள். ஆள் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கான், தனுஷ் மாதிரி இருக்கானா?
தனுஷ் பாவண்டா அவரு கேட்டா.
இதுதான் நம்ம ஃப்ரெண்டோட கடை. கடைக்குள்ளேயே மரம் வளர்க்குறான். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம். ஓகே, நண்பர்களே, கடைசியாக நம்ம கார்த்தியை நாம் பிரிய போகிறோம். நான் வீட்டுக்கு போக போகிறேன், என்னை வீட்டில் ட்ராப் பண்ண போகிறேன். ஓகே, நம்மளோட நண்பன் மொபைல் ஷாப்பில் வேலை பார்த்து வெறும் 8000 ரூபா சம்பளம் அப்போ அப்படிலாம் வேலை பார்த்து சொந்தமாக வண்டி வாங்கி சோலோவாக அதுக்கு டியூ கட்டி முடித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு நினைக்கும் போது, வீடு மறந்துட்டேன், அதெல்லாம் மலேசியாவில் இருக்கும்போது கேட்டதோட சரி, அதனால மறந்துருச்சு.
ப்ரோ வீடே வாங்கியாச்சு ப்ரோ. ஆ.
வீடு வாங்கிட்டான், சொந்த வீடு. அந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறான் அப்படின்னா எப்படி தெரியுமா? நான் ஏற்கனவே லைவ்லையும் இவங்ககிட்டயுமே சொல்லியிருக்கிறேன், இவனுக்கு எந்த ஒரு போதை பழக்கங்களும் இல்லை. முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணமும் நல்ல ஒழுக்கமும் இருந்ததுனால தான் இவன் முன்னேறினான். லீவ் போடாமல் வேலைக்கு போனான். 8000 ரூபா சம்பளமாக இருந்தாலும் வேலை நல்லா கற்றுக்கிட்டான். இன்னைக்கு கடை வச்சுட்டான், இடம் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், வண்டி டியூ கட்டிட்டான். அப்பவே 8000 ரூபா இருக்கும்போதே சம்பளம். அந்த தைரியம், அப்போ அந்த தைரியம் வந்துச்சு பாருங்க, நம்மளால கட்ட முடியும், நம்ம வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லி. இவனும் இவன் தம்பியும் வாங்கினாங்க, அப்படிதானே? ஆனா நீ இவன் தான் கட்டி முடிச்சான். Okay, congratulation. அடுத்து கல்யாணம் பண்ண போறான், கன்கிராச்சுலேஷன். இப்போ இவனோட நம்மளை ஒப்பிடும் போது இந்த கெட்ட போதை பழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள் அது இதுன்னு வச்சுக்கிட்டு வேலை வெட்டிக்கு சரியா போகாம சம்பாதிக்கிறதையும் செலவு பண்ணிக்கிட்டு இருந்ததுனால நான் ஸ்லோ பிக்கப்ல இருக்கேன். தம்பி அதே ஸ்பீட்ல அப்படியே போய்கிட்டே இருக்கிறான். இன்னும் மேலே வரணும்டா நீ. ஓகே
போலாமா?
ஓகே, கிளம்பிட்டோம். அடிக்கடி இதான் நம்ம ஏரியா செட்டிப்பாளையம். இந்த பக்கம் தான் நம்ம வீட்டுக்கு போகணும். ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன்ல. ஆனால் எப்படி போயும் போகலாம். எல்லா வண்டி நேரத்தில் பார்க்க.
இங்கே தான் நாங்கள் படித்தோம். நாங்கள் படித்த ஸ்கூல் இதுதான். நானும் இந்த பையனும். காம்பவுண்ட் வேற கட்டிட்டாங்கடா. இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ள போறியா? என்னதான் இருந்தாலும் நினைவு இல்லையா? ஐயோ, போர்டை காட்டலை. இங்கே தாங்க நாங்கள் படித்தோம். நாங்கள் படித்த ஸ்கூல் இதுதான். எவ்வளவோ மாற்றங்கள்.
எப்படி எத்தனை டென்னிஸ் கோர்ட் பாத்தியா?
பாருங்களேன், பல நினைவுகள். நம்ம இருக்க படிக்கும்போது இது இல்லை. நாங்கள் ஆனால் போராட்டம் பண்ணோம், இது ஸ்கூல் இங்கே வரணும்னு சொல்லி. போகலாம்ல.
போலாமா? இங்க மொதல் எவ்வளவு பெரிய குழி குழியா இருந்துச்சு,
ஆமாம், எல்லாம் மூடி மொழ்வி ஃபஸ்ட் இதில் வாக்கிங்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்கல்ல.
இப்போ இருக்கு. அவங்க தான் இதெல்லாம் விளையாடுவாங்க போட்டு.
நான் ஒரு டைம் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு வந்து உழப்பிட்டு இருந்தேன், ஞாபகம் இருக்கா?
ஆ?
வந்து விழுந்து மணி அப்போ கிரிக்கெட் விளையாடிட்டு இருந்தான்ல. இதுதான் நாங்கள் படித்த ஸ்கூல். ஓகே, லைவ் போட்டு முடிச்சாச்சு. இந்த நாள் முடிஞ்சிச்சு. சாப்பிட்டுட்டு தூங்க வேண்டியதுதான் மீதி. ஓகே, ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு வந்தோம்மா இன்னைக்கு. ஓகே தான், எப்படியோ இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாளோட இறுதியில் நம்ம இருக்கிறோம். இந்த நாள் முழுக்க நான் எந்த ஒரு குடிபோதையும் இல்லாத ஒரு நாளாக நான் உருவாக்கி கடந்திருக்கிறேன். கடவுளுக்கும் உங்களுக்கும் ரொம்ப நன்றி நண்பர்களே. என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. மீளணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. போதை பாதை நம்மளுக்கு தேவையே இல்லை. அது ஒரு நரகம். வாழும்போதே நரகத்தை அனுபவிக்கணும். தயவு செஞ்சு எனக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் இந்த குடிபோதையில் மாட்டிக்கிட்டு மீள்றதுக்கு வழி தெரியாதவங்க அவங்களும் இந்த பாதையிலேருந்து மீளணும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டு இந்த பாதைக்கு வரக்கூடாது. ஓகே, நான் ஒரு உதாரணம். ஓகே, நானும் அந்த பாதைக்கு திரும்ப போகக்கூடாது. சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோஸ், என்னோடய கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு புரியும். ஓகேவா? தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இந்த நாள் முடிஞ்சிச்சு. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. ரொம்ப நன்றி. லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கப்பா. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க.